அதில் என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன நெகட்டிவ் இருக்குது, உங்களுக்கு எதனால் வந்து இந்த ஷீட் வாங்கணும்?
மழை காலத்தில் தண்ணியெல்லாம் உள்ளே எதுவும் வர்றதில்லைங்க, எல்லாம் வெளியே வெளியே போயிடுது.
நீங்கள் ஷீட்டு போடலாம், அதாவது இரும்பு தகர ஷீட்டு போடலாம், இல்லை கூரையாக இருக்கும், இல்லை இந்த மாதிரி சிமெண்ட் அட்டை கீழே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிமெண்ட் அட்டை கூட போட்டுக்கலாம். ஏன் இவங்க வந்து இந்த மாதிரி நாகா பேனல் ஷீட் வாங்கணும்?
கோழி பண்ணையில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வீடுகளுக்கு பயன்படுத்துறது, கார் ஷெட்டு, ஆடுகள் கட்டக்கூடிய ஒரு பண்ணை மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே இது வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ஹீட்டே வர்றதில்லை. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
வரது பரவாயில்ல.
குடியிருக்கிற இடத்துக்கு பயன்படுத்தியிருக்கிறோம்,
உள்ளே தொட்டு பார்த்தோம்னாலும் ஹீட் வராது.
ஆட்டு செட்டுக்கு பயன்படுத்தியிருக்கு, ஆட்டு செட்டு, அப்புறம் மோட்டர் ரூமுக்கு, அதுக்கெல்லாம்.
ஓ, இந்த மோட்டார் ரூமுக்கு எல்லாருக்குமே மினிமம் ஒரு நாலு லட்ச ரூபா வேணும். இதை ஒரு முப்பதாயிரத்தில் முடிச்சிருக்காங்க.
தகர சீட்டு தான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு எவ்வளோங்க ஆச்சு, இதுக்கு எவ்வளோ ஆச்சு?
ஆமாங்க.
ரெண்டு கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுங்க?
இதுக்கு போடுறதுன்னா ரெண்டரை லட்ச ரூபா செலவாகுங்க.
தகர சீட்டு போட்டால் ரெண்டரை லட்ச ரூபா ஆகுதுங்க.
ஆமாம்.
சரிங்க சரிங்க சரிங்க
நீங்கள் இது ஒரு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் முடிச்சிருக்கோம். அதனால் எங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா மிச்சமாக தெரியுது.
சரிங்க ஐயா சரிங்க.
பாருங்க, நீட்டாக இருக்குது. அந்த வழவழப்புலேருந்து அப்படியே இருக்குது. ஒரு காருக்கு பெயிண்ட் அடிச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம், நாகா பேனல் ஷீட் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்தது, லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து நம்மகிட்டே கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் இப்போ வந்து இப்போ போட்டிருந்த ஷீட்டு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது, மூணு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது, அவங்க ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கும் நிறைய கால்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ நிறையா வீட்டுக்கு நம்ம போய் அவங்களோட ஃபீட்பேக் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு நாகா பேனல் ஷீட் வேணும் அப்படின்னா இந்த வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள். அதில் என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன நெகட்டிவ் இருக்குது, உங்களுக்கு எதனால் வந்து இந்த ஷீட்டு வாங்கணும், மற்ற கம்பேர் பண்ணும்போது, அதாவது நீங்கள் ஷீட்டு போடலாம், அதாவது இரும்பு தகர ஷீட்டு போடலாம், இல்லை கூரையாக இருக்கும், இல்லை இந்த மாதிரி சிமெண்ட் அட்டை கீழே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிமெண்ட் அட்டை கூட போட்டுக்கலாம். ஏன் இவங்க வந்து இந்த மாதிரி நாகா பேனல் ஷீட் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு முழு விவரம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நம்ம நாகா பேனல் ஷீட் போட்டிருக்கக்கூடிய ஒரு சக்கரை ஆலைக்கு வந்திருக்கோம். அதாவது வெல்லம்லாம் தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஆலை தான். ஸோ எவ்வளோ ஹீட் இதில் ப்ரொடியூஸ் ஆகுது, அந்த ஹீட்டை வந்து எப்படி அந்த நாகா பேனல் ஷீட் கட்டுப்படுத்திக்குது, ஸோ உள்ளே வந்து வெப்பம் அடிக்காமல் வெளி ஹீட்டையும் எப்படி கட்டுப்படுத்திக்குது, உள்ள குளிர்ச்சி எப்படி இருக்குது, அது எத்தனை வருஷமாக தாங்குது, இதில் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஓவரால் டீட்டெயில்ஸ் அந்த இடத்துக்கே போய் ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நாகா பேனல் ஷீட் என்ன ஒரு பேப்பர் மாதிரி தானே இருக்குது, எவ்வளோ தாங்க போகுது அப்படின்னு. பட் ஆனால் இதோட ஒர்த்து எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் லைவாகவே பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே தெள்ள தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறோம், இது வந்து ஒரு விலை வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், அதுக்கு நம்ம ஷீட்டே போட்டு போயிடலாம், அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. கிட்டத்தட்ட ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பத்து ரூபாய்க்கு உள்ளே தான் வருது. அதுவும் பத்து ரூபாங்கிறது நான் அதிகமாக சொல்லியிருக்கேன். அது நம்மளோட Ulagam Sutrum valiban அப்படிங்கிற நம்மளோட சேனலை பார்த்துட்டு தான் நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது, ப்ரைஸ்லேயும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் கொரியர் மூலமாகவும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த டீட்டெயில்ஸும் இதில் நான் தெளிவாக சொல்லியிருப்போம். இதில் நம்ம எங்கெங்கே போயிருக்கோம் அப்படின்னா சக்கரை ஆலையில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டு மூணு சக்கரை ஆலையில் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். கோழி பண்ணையில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வீடுகளுக்கு பயன்படுத்துறது, கார் ஷெட்டு, ஆடுகள் கட்டக்கூடிய ஒரு பண்ணை மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே இது வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு இது கிடையாதுங்க. நீங்கள் எந்தெந்த விஷயங்கள் வந்து புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எல்லா விஷயத்துக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம். இது நம்ம பயன்படுத்தின அத்தனை இடங்களையும் நம்ம வந்து வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ வாங்க நம்மளோட சேர்ந்து இந்த இடங்கள் எல்லாருமே சுற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாகா பேனல் ஷீட் எவ்வளோ ஒர்த்தாக இருக்குது, ஏன் மக்கள் எல்லாம் இதை அதிகமாக வாங்குறாங்க, கடந்த இரண்டு வருடமாக நம்மளோட சேனலை பார்த்துட்டு எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய சீக்ரெட்ஸும் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த ஷீட் வந்து நீங்கள் எப்படி போட்டீங்க? இது எத்தனை வருஷமாக இருக்குது?
ஆக்சுவலாக வாட்ஸ்அப்பில் வீடியோ பார்த்தா அந்த சீட்டை பா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணிவிட்டு பண்ணோம்.
இது எத்தனை வருஷங்க ஆகுது?
ரெண்டரை வருஷம் ஆகுதுங்க போட்டு.
ரெண்டரை வருஷம் ஆகுது.
ஆமாங்க.
ரெண்டரை வருஷமாக இதுக்கு எதுவும் டேமேஜோ நெகட்டிவ் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த டேமேஜெல்லாம் எதுவும் ஆகலைங்க ஆகலைங்க.
டேமேஜ் எதுவும் ஆகலை. இப்போ மழை காலத்தில் வெயில் காலத்தில் இது எப்படி இருக்குங்கண்ணா?
மழை காலத்தில் தண்ணியெல்லாம் உள்ளே எதுவும் வர்றதில்லைங்க, எல்லாம் வெளியே வெளியே போயிடுது.
எதுவுமே உள்ள வரதில்லை,
வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா ஹீட்டு வந்து உள்ளே அதிகமாக ஹீட்டே வர்றதில்ல.
வரதில்லை. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட இவ்வளோ ஃபேரன்ஹீட்டில் வெப்பம் அடிச்சிட்டு இருக்கு.
ஆ
இது அந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குதுங்களா?
ம் நல்லாவே தாக்கு பிடிக்குதுங்க.
ஓ,
இல்லைன்னா வேறு பிளாஸ்டிக் சீட் மாதிரி இருந்திருந்தால் இந்நேரம் எல்லாம் உருகி இருக்கும்.
உருகி இருக்கும். ம்
இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது.
ம்
அதுவும் இல்லாமல் ஹீட்டு வந்து சுத்தமாக வர்றதில்லைங்க.
சரி, இப்போ இந்த இதுக்கும் மற்ற ஷெட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அது காஸ்ட்டாவோ விலை அதிகம், இது மாதிரி இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆ நான் இது தகர சீட்டு போட்டிருந்தா இந்த ஆவியிலாம் வந்து இத்து போயிருக்கும், சீக்கிரமாக வந்து அது டேமேஜ் ஆகிருக்கும்.
ம் ம்
இது வந்து அந்த டேமேஜ் இதெல்லாம் எதுவுமே ரஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இது வரல இது வரைக்கும்.
சரி, விலை பக்கமாக விலை எது பரவாயில்ல,
ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டென் ருபீஸ் அந்த மாதிரி தான் இது வருது.
அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆ ஓகே.
மீதி எல்லாமே ரேட் அதிகமாக தான் இருக்குது.
இது எப்படி நீங்களே போட்டுட்டீங்களா இல்லை?
நாங்களே போட்டுட்டோங்க.
சரிங்கண்ணா, இப்போ இதே இடம் கிட்டத்தட்ட இவ்வளோ நீளம் போட்டிருக்கீங்க. இது நீங்கள் ஒரு சிமெண்ட் அட்டையிலையோ இல்லை இரும்பு தகரத்துலையோ போட்டிருந்தா எவ்வளோ ஆயிருக்கும்?
ம் இது குறைஞ்சது ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பக்கமாக இருக்கும்.
ஒன்றரை லட்ச ரூபா ஆயிருக்கும். இப்போ இதுக்கு எவ்வளோ ஆச்சு?
ம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபாயில முடிஞ்சது.
கிட்டத்தட்ட மூணு நாலு பங்குல ஒன்று தான்.
மூணு மடங்கு. ஆமாம், த்ரீ டை த்ரீ மூணு மடங்கு கம்மியாக தான் காஸ்ட் ஆகுது.
ஓ ஓ சரி சரிங்க.
ப்ளஸ் வந்து இதில் குப்பையெல்லாம் அதிகமாக இதில் எதுவும் சேர்றதில்ல.
ம்
ஏன்னா இது ஃபுட் ப்ராசஸிங்னால குப்பையெல்லாம் இதில் அதிகமாக மேலேருந்து கீழே கொட்டுறதில்ல.
ம்
ஸோ க்ளீனாக வந்து சர்க்கரையெல்லாம் சுத்தமாக தயாரிக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எதுவும் தூசோ எதுவும் உள்ள வராமல் தடுக்குது.
உள்ளே வராமல் தடுத்துக்குது. இது கீத்தம் அந்த மாதிரி இருந்ததுன்னா மேலே பூச்சியெல்லாம் இருக்கும், அது எதாவது உள்ளே கொட்டும்.
ம் சரி சரி. ம்
இதெல்லாம் அந்த மாதிரி எதுவும் வர்றதில்ல.
இது எந்த மாதிரி இடத்துக்கு வேறு இடங்களுக்கு பயன்படுத்தலாம்? நீங்கள் வேறு எந்த மாதிரி இடத்துக்கு பயன்படுத்திருக்கீங்க?
நான் இந்த மாதிரி ச குடியிருக்கிற இடத்துக்கு பயன்படுத்தியிருக்கிறேன். அப்புறம் மாட்டு செட்டுக்கு பயன்படுத்தியிருக்கு, மாடு செட்டு.
ஓ, இங்கே முன்னாடி இருந்த மாடு ஷெட்டு அந்த இது எல்லாமே
அப்புறம் தோட்டத்தில் வந்து சின்ன மோட்ரு ரூமுக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கேன்.
மோட்டார் ரூமுக்கு எல்லாருக்குமே இதை யூஸ் பண்ணுறீங்க.
இப்போ அடுத்தது இந்த shed நீங்கள் பார்த்தீங்க, வேறு எங்கெங்கண்ணா இந்த மாதிரி ஷெட்லாம் போட்டிருக்கீங்க?
இப்போ ஆளுங்க தங்க வைக்கிற மாதிரி ஒரு செட்டு இங்கேங்க.
இப்போ லஞ்ச் டைம் இந்த மாதிரி யாரும் யூஸ் பண்ணுறது.
லஞ்ச் டைம் அந்த மாதிரி ரெஸ்ட் டைமில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
ம் ஆ ஓகே. இது கிட்டத்தட்ட எத்தனை அடிங்கண்ணா? இது
இது வந்து இருபது அடி நீளங்க, அகலம் வந்து பன்னெண்டு அடிங்க, பதினோரு அடி அகலம்.
இருபது அடி நீளம், பன்னெண்டு அடி.
ம்.
இதுக்கு இதுக்கு எவ்வளோ ஆச்சு அப்ராக்சிமேட்டாக?
இதுக்கு ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஆச்சுங்க.
பத்து ரூபாய்க்குள்ளே தான். என்ன பண்ணாலும் பத்து ரூபாய்க்குள்ளே தான் வருது.
பத்து ரூபாய்க்குள்ளே தான் ஆச்சு.
சரி, இது வேறு எந்த இடத்துக்கு பயன்படுத்துறீங்க?
பத்து ரூபாய்க்குள்ளே தான் வந்தது.
இது வந்து மனுஷன் தங்குறதுக்கு நார்மலாக ஒரு rest Rest time use பண்ணுறீங்க.
இது rest time. ஆ ஆமாம்.
இண்டஸ்ட்ரிக்கும் அதை யூஸ் பண்ணிருக்கீங்க. வேறு எங்கெல்லாம் பயன்படுத்துறீங்க?
அடுத்து வந்து மாட்டு கொட்டாய்க்கு வந்து ஒரு செட்டு இங்கே யூஸ் பண்ணி.
மாட்டு கொட்டகை. ஆ ஓகே.
ஆமாங்க. அது வந்து பெருசாக நீளமாக தான் போட்டிருக்கோம். ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு அடி நீளம், பதினாறு அடி அகலம் அந்த மாதிரி இருக்குங்க.
இது நீளமாக தான் போட்டிருக்கு. இது எவ்வளோங்கண்ணாச்சு இந்த மாட்டு கொட்டகைக்கு போடும்போது எவ்வளோ ஆச்சு?
இது ஒரு பதினோராயிரரூவா அந்த மாதிரி ஆச்சு.
பதினோரு ரேஞ்சுக்கு தான் வந்தது.
ஆமாங்க.
ஸோ இதே நீங்கள் வந்து இரும்புலையோ தகரத்துலையோ அது மாதிரி போட்டிருந்தா அப்ராக்சிமேட்டாக முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா கண்டிப்பாக தொட்டிருக்கும்.
இரும்பு தகரத்துலேயே போட்டிருந்தா முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா பக்கம் வந்திருக்கும். கண்டிப்பாக வந்திருக்குங்க.
இது வந்து ஹீட்டும் இறங்காமல் இருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், பரவாயில்ல.
ஆமாம், ஹீட்டு மெயினாக இது வர்றதே இல்லைங்க.
ஓ சரி சரி.
அதனால தான் மாட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணுவேன்.
இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அதுதான் போட்டிருந்தீங்களா?
ஆமாங்க, ஃபஸ்ட்டு ஆலைக்கு தான் போட்டோங்க.
அதோட ஃபீட்பேக் நல்லா இருந்தோடனே மற்ற எல்லாமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க.
நல்லா இருந்தோம்னா மற்ற இதெல்லாம் பண்ண பண்ணியிருக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுகர் இண்டஸ்ட்ரி மாதிரி இப்போ நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அதே மாதிரி இவங்களுக்கு இது ஃபீட்பேக் நல்லா இருந்தது அப்படின்னு ரெண்டு வருஷமாக இது எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னோடனே அடுத்தடுத்து வந்துட்டாங்க. ஸோ எங்களோட ரெஸ்ட் ரூமுக்கு, அதே மாதிரி மாட்டு கொட்டகைக்கு, இது இல்லாமல் எங்களோட தோட்டத்தில் வந்து மோட்டார் ரூமுக்கு இது எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இது மாதிரி வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கும். சார், இதை வந்து இந்த மாதிரி சக்கரை ஆலைகளுக்கும் இந்த மாதிரி கோழி பண்ணைகளுக்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. இதை நிறைய இடங்களுக்கு பயன்படுத்தலாம். அதோட எக்ஸாம்பிள் வீடியோ, அதே மாதிரி நாம் எங்கெல்லாம் shed போட்டிருக்கோம் அப்படிங்கிற எல்லா வீடியோஸுமே நான் வந்து இதில் காட்ட போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அடுத்த சக்கரை ஆலை பார்க்கலாம்.
உள்ள நல்லா காத்தடிக்குது. உண்மையாலுமே சொல்கிறேன், வெளியே வேர்த்திருந்து வந்தேன், உள்ளே இருக்கிறேன் அப்படியே ஜில்லுன்னு இருக்கு எனக்கு. ஆனால் இங்கே அனல் கொதிச்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இங்கே அவுட்டர் ஸ்பேஸ் ஸ்பேஸ் விட்ருக்காங்க, காற்று வருது. நான் சும்மா கதையெல்லாம் சொல்ல, காற்று வருது. இந்த ஷீட்ல இருந்து சுத்தமாக ஹீட்டு இறங்கலை. ரியலாக சொல்கிறேன், இது ஒன்றும் விளம்பரத்துக்காக இது மாதிரி சொல்ல. நான் அங்கேருந்து வேறு வேறு தான் வந்தேன், ஷர்ட்டை பார்த்தாவே தெரியும். இங்கேருந்து சுத்தமாக ஹீட் இறங்கலை. இவங்க இன்னொரு ஆப்ஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த ஷீட்டில் மேலே ஒரு கேப்பும் விட்ருக்காங்க. எதுக்கு அப்படின்னா இந்த புகை வந்து வெளியே போகிறது தான். ஓகேவா? இந்த ஹீட்டை வந்து மூணு வருஷமா இந்த அட்டை தாங்கிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, அந்த மேலே கலர் மட்டும்தான் அந்த அளவுக்கு இருக்கு. அந்த கலருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. பாருங்களா, தொடச்சா வந்துருது. அந்த இது கையை பாருங்க, தொடச்சா இந்த இடத்துல வந்து அந்த அழுக்கு வந்து வந்துருது. அந்த அழுக்கு வந்து வந்துருது. ஸோ அந்த ஷீட்ல மேலே ஒரு புகையா மட்டும்தான் ஒட்டியிருக்கு. மற்றபடி இதுல வந்து எந்த ஒரு இதுவுமே கிடை நட கிடையாது. இன்னொன்று அப்படியே சொல்றேன், இவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் வச்சு பயன்படுத்திருக்காங்க. அங்கே பாருங்க, பனைமரம், அங்கே கிடந்த மூங்கில், மேலே வேஸ்ட்டாக கிடந்த ரீப்பர் கட்டை, இதை மட்டும் தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ட்ரில்லோ எதுவுமே கூட பண்ணல, வெளியே தான் வந்து ட்ரில் பண்ணியிருக்காங்க அந்த சீட் வந்து பறக்காமல் இருக்கிறதுக்கு. மற்றபடி உள்ள எல்லாமே சணல் கயிறு மாதிரி போட்டு அப்படியே கட்டி வச்சிருக்காங்க. இது மட்டும்தான் இவங்க பயன்படுத்துறது. கிட்டத்தட்ட ஒரு சக்கரை ஆலையவே இதில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் மாடு மாடு கட்டுறீங்க, இல்லை கார் ஷெட்டு போடுறீங்க, இல்லை வீட்டுக்கு மேலே நிழலுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா இது கம்ஃபர்டபுளாக இருக்கும், பக்கா ஒரு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இது எப்படி இருக்குது அப்படின்னு இந்த ஓனர்கிட்டையும் நம்ம கேட்கலாம். ஸோ வாங்க கேட்டுக்கலாம்.
இப்போ இங்கே வந்து இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க அக்கா இருக்காங்க. அந்த அக்கா கிட்டே கேட்கலாம். அக்கா, இந்த ஷீட் எப்படி இருக்குது? ஏதாவது ஹீட் இறங்குதா?
ஹீட்டெல்லாம் வரல.
ஹீட்லாம் எதுவும் இல்லைங்களா?
ஹீட்டில் வெளியில் உள்ளே தொட்டு பார்த்தோம்னாலும் ஹீட் வராது. அந்த அளவுக்கு வெளியில் வரல.
ம் ம்
ஹீட்டெல்லாம் எதுவும் வரதில்லை.
இது எத்தனை வருஷமா அக்கா இங்கே வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க?
இப்போ இந்த ரெண்டு வருஷமாக நாங்கள் வேலைக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷமாக இருக்குது.
நீங்கள் வேலைக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷமாக இந்த அட்டை அப்படியே தான் இருக்குது.
ம் ம்
இதுக்கப்புறம் ஏதாவது ஆல்டர் ஏதாவது பண்ணாங்களா இல்லை அப்படியே தான்?
அதெல்லாம் இல்லை, இப்படியே தான் இருக்கும். அதுக்கு முன்னே கீற்று போட்டிருந்தாங்க.
இந்த கட்டையில எல்லாம் முருங்கினது இதே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி கீத்து இருந்ததுங்களா?
இதே தான். இதுக்கு முன்னே கீற்று இருந்தது.
அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டே இது ஃபுல்லாக போட்டாங்க.
ஆ, ஃபுல்லாக போட்டாங்க.
ஓ, இதே பெட்டராக இருக்குது அப்படின்னு இதே போட்டாங்க.
ம்
சரிங்க, ஏதாவது மழை வந்தால் அந்த சந்து மாதிரிலாம் இருக்குது, அதில் ஏதாவது ஒழுகுறதா? இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் ஒழுகுற மாதிரி இல்லை.
இன்னும் ஒழுகலை. ஒழுகிறதில்ல.
இது எவ்வளோங்க செலவாயிருக்கும் அப்ராக்சிமேட்டாக? இது போடுறாங்க, எவ்வளோ ஆச்சு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? முப்பது ரூபா பக்கமாக வந்தது. கிட்டத்தட்ட பாருங்க, இதே ஒரு ஐம்பது அடிக்கு மேலே இருக்குது.
கம்மியாக தான் சொன்னாங்க. கம்மியாக தான் சொன்னாங்க.
இந்த ஐம்பது அடி இது நீங்கள் இரும்புலையோ தகரத்துலையோ போட்டீங்க அப்படின்னா மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு நாலு லட்ச ரூபா வேணும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஏன்னா நாம் போட்டது ஞாபகம் இருக்குது. ஸோ மினிமம் ஒரு நாலு லட்ச ரூபா வேணும். இதை ஒரு முப்பதாயிரத்தில் முடிச்சிருக்காங்க. இருக்கிற பொருள் மட்டும் தான் வச்சுருக்காங்க. ரீப்பர் கூட இவங்க பயன்படுத்தலை. அந்த அட்டை மட்டுங்களா? சரி சரிங்க. ஆள் கூலி இருக்குங்களா? சரிங்க. இது வந்து ஆள் கூலி வந்து அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆள் கூலி வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பேனல் ஷீட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நாகா பேனல் ஷீட்டில் பேனல் ஷீட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல சர்க்கரை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்னும் அடுத்தடுத்த இடங்களுக்கு போய் நம்ம ஃபீட்பேக் போக போகிறோம். வாங்க போகலாம்.
சார், இந்த ஷீட்டை வேறு எங்கெல்லாம் சார் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு shed மாதிரி போட்டிருக்கீங்க, இல்லை கார் பார்க்கிங் போட்டிருக்கீங்க, அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி மழை சாரல் வருது அதை தடுக்கிற மாதிரி போட்டிருக்கீங்க, அப்படி இல்லைன்னா ஒரு கோழி பண்ணைக்கே வந்து போடுறீங்க, அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு விஷயம் வந்து முன்னாடி ரெடி பண்ணியிருக்கீங்க, அது கார் நிறுத்தவோ இல்லை மாடு கட்டவோ இல்லை முன்னாடி வந்து மழை ஒழுகாமல் இருக்கவோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து முன்னாடி ஒரு shed போடுறீங்க அப்படின்னா அந்த ஷெட்டுக்கு அட்டைக்கு பதிலாகவோ சுற்றி செங்கலுக்கு பதிலாகவோ இல்லை சின்ன கோழி கூண்டு செஞ்சீங்க அப்படின்னா கூட மேலே இருக்கக்கூடிய ஷெட்டரோ இல்லை இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுகர் இண்டஸ்ட்ரி அதெல்லாம் பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தகர ஷீட் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தகர ஷீட்டை மாற்றிட்டு இது பெட்டராக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது நாலு வருஷமாவே பயங்கர பெட்டராக இருக்குது. ஸோ இப்போ அடுத்ததாக அதுக்கும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இவங்க கிட்ட மறுபடியும் இதே மாதிரி வந்து அங்கேயும் போடுறதுக்காக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக பிளாக் கலரு, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. இது பாருங்கள், பயங்கர ஸ்ட்ராங். நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. அந்த ஷைனிங் கூட போகலை, அந்த அழுக்கு மட்டும்தான் இருக்குது, அந்த மண்ணு மட்டும்தான் பட்டிருக்கு. மறுபடியும் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அந்த மண்ணும் அது கிளியராக வந்துடும். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த ஷீட்டோட இது பாருங்க, நீட்டாக இருக்குது. அந்த வழவழப்புலேருந்து அப்படியே இருக்குது. ஒரு காருக்கு பெயிண்ட் அடிச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இதோட ஃபீட்பேக்கும் வந்து கேட்கலாம். இதோட ஓனர்கிட்டே வந்து கேட்கலாம். இந்த ஷீட்டோட ஓனர்கிட்டே அவங்ககிட்டே நம்ம வந்து கேட்கலாம். இது மாதிரி நிறையா ஷெட்டுக்கு போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பல்காக தான் வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் சிம்பிளாக மினிமம் மூணு கேஜி இருந்தது அப்படின்னா போதும், அதிலேருந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபீட்பேக் கேட்க ஆரம்பிச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஃபீட்பேக் கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இவர் வந்து நாகா பேனல் ஷீட்டோட ஓனர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவர் நாலு வருஷத்துக்கு முன்னாடி விட்டு வாங்கியிருக்காரு. ஸோ அதோட ஃபீட்பேக் தான் இப்போ கேட்க போகிறோம். ம் சொல்லுங்கள்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கங்க.
ஐயா இப்போ வந்து நம்ம நாகா பேனல் ஷீட்லேருந்து வந்திருக்கோம்.
ஆமாங்க.
ஆல்ரெடி இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடியே ஷீட்டு கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நேரில் தான் வந்து வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இது இதுக்கு முன்னாடி தகர ஷீட்டு போட்டிருந்தீங்களா ஐயா?
இல்லை இல்லைங்க, சீட்டே போடல.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
உங்கள் வீட்டு இது வாங்கி போடலாங்கிறக்காகத்தான் இதை போட்டோம்.
சரி சரிங்க. எப்படிங்க ஐயா இருக்குது சீட்டு? இது நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இருக்குது.
லைஃப் எப்படி இருக்குது?
உழைப்பு இது உழைப்பு இது வரைக்கும் நல்லா இருக்குது.
இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
ம்.
சரி சரிங்க. இப்போ எப்படி ஹீட் இதில் வருதுங்களா?
ஹீட்டு வரலைங்க.
ஹீட்டு வரலைங்க.
ஹீட்டு வரலைங்க.
மழைக்கெல்லாம் எப்படி இருக்குங்க?
மழைக்கும் வந்து கூலிங் கிடைக்குது.
கூலி கிடைக்குது. இது ஒழுகுறது அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குங்களா?
ஆ கிடைக்குது. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது.
அப்படிலாம் இல்லைங்க.
ம்.
சரி சரிங்க. இப்போ தகர சீட்டுக்கும் நம்மளோட நாகா பேனல் சீட்டுக்கும் என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? பரவாயில்லைங்களா? எப்படி இருக்குங்க உங்களுக்கு?
ஆமாங்க, அதனுடைய ரேட் அதிகம்.
சரிங்க சரிங்க ஐயா.
இது வந்து ரேட்டு குறைவாக இருக்குது.
இந்த பண்ணை எத்தனை அடிங்க ஐயா அது?
நூற்றி ஐம்பது அடி நீளங்க, இருபத்தி ரெண்டு அடி அகலம்.
சரிங்க ஐயா. சரி சரிங்க. இதுக்கு மொத்தம் எவ்வளோ செலவாச்சுங்க ஐயா? அதுக்கு நம்மகிட்ட
இதுக்கு நான் நீங்கள் கொடுத்து போடுறது எங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் ஆச்சுங்க.
ஒரு லட்ச ரூபா ஆச்சு.
ஆமாம்.
எனக்கு லேபர் கீபர் எல்லாம் ஒரு லட்ச ரூபா தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ இந்த செட்டுக்கு தகர ஷீட்டு இப்போ ஆல்ரெடி இன்னொரு பண்ணை அங்கே வச்சுருக்கீங்க, தகர ஷீட்டோட பண்ணை.
ஆமாம். ஆ ஆமாங்க.
அந்த பண்ணைக்கு தகர ஷீட்டு தான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு எவ்வளோங்க ஆச்சு?
ஆமாங்க.
இதுக்கு எவ்வளோ ஆச்சு? ரெண்டு கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுங்க?
இதுக்கு போடுறதுன்னா ரெண்டரை லட்ச ரூபா செலவாகுங்க.
தகர ஷீட்டு போட்டால் ரெண்டரை லட்ச ரூபா ஆகுதுங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
நீங்கள் இது ஒரு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் முடிச்சிருக்கோம். அதனால் எங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா மிச்சமாக தெரியுது.
சரிங்க ஐயா. சரிங்க, பரவாயில்ல. நீங்கள் சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தானே.
சரி சரிங்க. இப்போ என்னென்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இந்த மாதிரி பண்ணைங்களுக்கெல்லாம் நிறையா சீட்டு கொடுத்துட்டு இருந்தோம் கொடுத்தோம்ல.
சரிங்க.
சரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு தெரிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துக்கும் வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
சரிங்க.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் உங்களை ச சந்திச்சதில்.
சரிங்க.
நீங்களும் ரொம்ப மென்மேலும் நீங்கள் வந்து இதில் நிறையா இன்கம் எடுக்கணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
ஆமாங்க.
அடுத்த ஆர்டர் இருந்தால் கொடுங்க.
சரிங்க.
உங்களோட குறுநில விவசாயிங்கிட்ட வந்து பண்ணையாளர்கிட்ட வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி நம்ம நாகா பேனல் இருக்குது, ஸோ நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் நம்மளுக்கு, ரேட்டு வைஸு லைஃப் வைஸ் நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்களும் தெரிவுபடுத்துங்க.
சரிங்க. சரிங்க.
எல்லாத்துக்கும் பயன்படும் வகையில் நம்ம வந்து இதை பண்ணிக்கலாங்க ஐயா.
வகையில். சரி.
சந்தோஷம் ஐயா உங்களை சந்திச்சதில்.
சரி.